மாம்பழம், முருகன் மாம்பழத்துக்காக ஞான பழத்துக்காக சுத்தி வந்து தேடினாரு. அவர் விரும்பின மாம்பழத்தை நாங்க கொண்டு வந்து இந்த Palani தொகுதியில சேர்த்துட்டோம். முருகன் முருகன் தேடி திரிந்த மாம்பழம் இன்றைக்கு Palani யில். அவர் இங்க இருக்கிற ரெண்டு கட்சிக்காரங்களும் நான் நேற்று பார்த்துட்டு இருந்தேன், மைக்கை போட்டு பேசிட்டு போறாங்க. எளிதாக குற்றம் சுமத்தி விட்டு போய்விட முடிகிறது. இது மதவாத கட்சி, பாமக சாதி கட்சி அப்படின்னு. எல்லா சாதிகளையும் ஒருங்கிணைக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி சாதிய கட்சி இல்லை. ஆனா இங்க சாதி இருக்கக்கூடிய சண்டையை மூட்டி விட்டு அதுல குளிர் காலுகிற திமுக சாதிய கட்சி. இன்னைக்கு அப்படித்தான் பார்க்கணும். திமுக காரங்க இருபத்தாறு கட்சிகளையும் கூட்டணி, சரிங்களா? இருபத்தாறு கட்சிகளையும் கூட்டணி. யாராவது ஒருத்தர் பேர பாரத பிரதமர்னு சொன்னா உடனே என்ன நடக்கும்? நெல்லிக்காய் முட்டையை அவுத்து விட்ட மாதிரி செதறி ஓடிரும். எல்லாம் நானா நீயான்னு போட்டி போட்டுட்டு நிக்கிறாங்க. இங்க இங்க வந்திருக்கிற தோழர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தோழர்கள், இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தாமரை மலர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வியர்வை சிந்தி கட்சியை வளர்த்து வைத்திருக்கிற இந்த நேரத்தில் தலைவர் கூப்பிட்டு இங்க கூட்டணி கட்சி நிக்குதுன்னு சொன்ன உடனே கொஞ்சமும் மனக்கலேசப்படாமல் இதுவும் எங்களது, இது இந்த கூட்டணியும் எங்களது வெற்றி என்று சொந்த காசுல நோட்டீஸ் அடிச்சு பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறாங்க. சொந்த கட்சி காசுல நோட்டீஸ் அடிச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடமிருந்து திலகமாமா தனியா வேலை செய்யவே வேண்டியில்லைங்க. இந்த திட்டங்களை உங்ககிட்ட பைசா காசு வாங்காம கொண்டு வந்து கொடுத்தாலே போதும்ல. கொண்டு வந்து குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை, சாமானியர்கள் முதல் உழைக்கின்ற பாட்டாளிகள் வரை அத்தனை பேருக்குமான இந்த திட்டங்களை கொண்டு வந்து பைசா காசு இல்லாம வேலை பார்த்த கொடுத்தாலே போதும். ஆனா இங்க திமுகவும் அதிமுகவும் எதை செயல்படுத்தி வச்சிருக்கிறாங்க? அவங்களுக்கு எதுக்கு திட்டம் போட தெரியும்? சாராய கடையை முக்கு முக்குக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. போதை பொருள் ரெண்டாயிரம் கோடி கடத்துறவனே கூட இருந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க கூட தான் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சாராய கடை ஒண்ணும் இல்லைங்க. நல்ல நாளுக்கும் போனோம், பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் நாம புது துணி வாங்கணும்னு திட்டமிட்டு இருக்கும் போது அரசாங்கம் அறுநூறு கோடி திட்டமிடுது. எதுக்கு? என் பிள்ளை படிக்கிறதுக்கா? என் பிள்ளை வேலை பார்க்கறதுக்கா? இல்ல, சாராய விற்பனைக்கு. சாராய விற்பனைக்கு அறுநூறு கோடி திட்டம் போட்டுட்டு இருக்கு.